cool Suresh தனிச்சு நிப்பேன். என் கூட பல கோடி பேர் இருக்கணும்ன்ற முக்கியம் இல்ல. நான் ஒருத்தர் இருந்தாலுமே எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடத்துல கூட்டம் இருக்கும். cool suresh இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும். கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பான். தட்டு கோட்டும் கோழி பிரியாணியை கொடுத்து கட்சிக்கு சேர்க்கிற ஆள் இல்லை இந்த cool suresh. பல கோடிகளை வைத்து மாநாடு நடத்தி அந்த இடத்துல டிராபிக் ஜாம் பண்ணி மக்களை போக விடாம ஒரு ஒரு மருத்துவமனைக்கு போறவங்களோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போறவங்களோ இப்படி வயதானவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுக்காக நான் கட்சி நடத்தல. புரியுதுங்களா? தெரு தெருவா வந்து நிப்பேன். அதுதான் cool suresh. நான் பாட்டுக்கு கோடிக்கணக்கில் மக்களை சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை காமிச்சு இதை காமிச்சு பண்றது இல்ல இந்த cool suresh கட்சி. புரியுதுங்களா? cool suresh கட்சி என்பது உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் இந்த cool suresh கட்சி. இருபத்தி ஆறுல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நான் இது சும்மா மேடைக்காக சொல்லல நானு. புரியுதுங்களா? என்ன சார் கேட்டீங்க? ஆ சார், நான் குல்லா போடுற ஆள் இல்ல சார். புரியுதுங்களா? என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லா கூட இருக்கிறவங்க தான். புரியுதுங்களா? What bro, this is very wrong bro. What bro, this is very wrong bro. புரியுதுங்களா? Cool bro, this is very wrong bro. I am cool bro.